என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 16ஆம் தேதி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அது நம்ம ருக்மணி வீடியோ தான். இதுக்கு நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் அதிகமான பேர் பண்ணியிருந்தது என்னன்னா, ஒரு ஆண் யானைக்கு பெயர் ருக்மணியா அப்படின்றது தான். ரெண்டாவது வந்து, உங்களையே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ருக்மணிக்கு நீங்கள் ஏன் வந்து ஒரு கட்டு கரும்பு எடுத்துகிட்டு போய் தனியாக கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான். இந்த ரெண்டு கேள்விக்கும் இப்போ நான் உங்களுக்கு வந்து பதிலளிக்கிறேன். கண்டிப்பாக வனவிலங்குகளுக்கு நம்ம வந்து உணவளிக்க கூடாத, இது வனத்துறையினர் வந்து தடை விதிச்சிருக்காங்க. மீறி நம்ம உணவளிச்சது அவங்க பார்த்தாங்களா நம்ம மேலே அபராதம் விதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அவங்களும் இதை வந்து தவறான எந்த ஒரு நோக்கத்திலையும் அவங்க சொன்னது கிடையாது. காரணம் என்னன்னா, வன விலங்குகளுடைய உயிர் பாதுகாப்பு கருதி அவங்க வந்து யாரும் வனவிலங்குகளுக்கு உணவளிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. இதற்கு உதாரணமா நம்ம அண்டை மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் உங்க அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எந்த ஒரு வனவிலங்குகளுக்கும் நம்மளால ஒரு ஆபத்து ஏற்படக்கூடாது அப்படின்ற அந்த நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அதனுடைய நலன் கருதி இந்த மாதிரி ஒரு தடையை விதிச்சிருக்காங்க. நம்மளா உணவளிக்க கூடாது. ஆனால் ருக்மணியே வந்து வண்டியை வழிமறைச்சி அவங்களுக்கு தேவையானதை அவங்க எடுத்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கையால் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து ஆண் யானைக்கு பெயர் ருக்மணியா அப்படின்றது கண்டிப்பாக அது ஆண் யானை தாங்க. அவர் ஆரம்ப காலத்துல இருந்து அதை கூப்பிட்டு பழகிட்டாராம். அவர் இந்த யானை மட்டும் இல்லை, எந்த யானையை பார்த்தாலுமே ஒன்று கணேசன், ரெண்டாவது ருக்மணி, இந்த ரெண்டு பேரை அவர் கூப்பிட்டு பழகிட்டாரு. ஓகேங்களா? எது எப்படி ஆனாலும் சரி, எந்த ஒரு உயிருக்கும் நம்ம நல்லது செய்யலனாலும் பரவாயில்லை, முடிஞ்ச அளவுக்கு கெட்டது செய்யாம வாழ பழகிக்கலாம்.